திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதம் 5ஆம் நாள் திருவெம்பாவை 5ஆம் பாடல் விளக்கம். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரீ கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் கிடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குழலி பரிசு ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய திருவெம்பாவை பாடல். அன்பிற்கினியவர்களே, மார்கழி மாதம் திருவெம்பாவை நோன்பு நோக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் அதிகாலையிலேயே துயில் எழாத பெண்களை துயில் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சிவரம்பொருளுடைய பெருமைகளை சொல்லி அவர்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவைகளை இன்றைக்கு உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்ணை எப்படி அழைக்கிறார்கள் என்றால் ஏலக்குழலி என்று அழைக்கிறார்கள். ஏலம் என்றால் நறுமணம் என்று பொருள். அந்த நறுமணத்தை அதனுடைய கூந்தலிலே பூசிக்கொண்டிருக்கக்கூடிய பெண் உள்ளே இருக்கக்கூடியவள், அவளை ஏலக்குழலி என்று அழைக்கிறார்கள். அழைத்து என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால் மாலரியா நான்முகனும் காணா மலையினை. மாலும் நான்முகனும் ஒரு மலையை அடிமுடி காணுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த மலைதான் அண்ணாமலை. நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரைகோயில் என்று நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் குறிப்பிடுவார். கனைத்த மேதி காணாதே ஆயன் கைமேல் குழலூத அனைத்தும் சென்று திரளும் சாரல் அண்ணாமலையாரே என்று பாடுவார். அவர்களை மாலும் நான்முகனும் அறியாத மலையாக இருப்பது அண்ணாமலை. மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும். பொக்கம் என்றால் பொய் என்று பொருள். அந்த பெண் இருக்கிறாளே, உள்ளே இறங்கிக் கொண்டிருக்கக்கூடியவள், அவருடைய குணங்களிலே ஒன்று எப்பொழுதுமே நான் சிவபரம்பொருளை பார்த்தேன், சிவபரம்பொருள்கிட்ட பேசினேன், சுவாமியினுடைய கனவுல வந்தார், அவரை நேரில் பார்த்தேன் என்று இந்த பெண்களிடெல்லாம் பேசிக்கொண்டிருப்பது அவளுடைய ஒரு பொழுதுபோக்கு. அதான் பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி. நீ எப்படி பேசுவ? சிவரம்பொருளை நான் பார்த்தேன், சிவரம்பொருள் எனக்கு கனவுல வந்தார், சுவாமி நேரிலே வந்தார், சுவாமி நேரடியாக வந்து என் கையை பிடிச்சி இழுத்தார், அப்படியெல்லாம் அந்த பெண் தங்களுடைய தோழிகளிடம் பேசுவாள். அதான் பால்வூரு தேன்வாய் படிரி. படிரினா வாயாடி என்று பொருள். அதிகமா பேசுபவள் அப்படின்னு பார்த்தோம். அதான் படிரி என்று அழைக்கிறார்கள். பாலூரு தேன்வாய் படிரி. நீ எப்படி பேசுவனா சிவரம்பொருளை எப்பொழுதும் அறிந்தவள் போல பேசுவாய். நான்முகனுக்கும் திருமாலுக்கும் கூட அறிய முடியாத நம்மளுடைய சிவரம்பொருள் உனக்கு அறியக்கூடியவராக இருக்கிறாய் என்று எங்கள்கிட்டலாம் நீ பேசிக்கிட்டு இருக்க. ஏன்னா உன்னுடைய பக்தி எப்படிப்பட்டது என்றெல்லாம் எங்களிடம் நீ பேசிக்கிட்டு இருக்க. ஆனா உன்னுடைய பேச்சுக்கும் உன்னுடைய நடத்தைக்கும் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லையம்மா. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறாய். நாங்கள் எல்லாம் சிவரம்பொருளுடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா நீ இதை புகழை கேட்டு உடனே வெளியில வராம இன்னைக்கு உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறாய்.
பாலூர் தேன்வாய் படிரி கடை திறவாய். கடை என்றால் வாசல், வீட்டு வாசல். உன்னுடைய கடையை திறவாய். நாங்கள் பேசுறது உனக்கு காதுல விழுதா இல்லையா? கடை திறவாய். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். நம்மளுடைய சிவபரம்பொருள் இருக்கிறாரே, அவர் ஞாலம், ஞாலம்னா இந்த புவனம், இந்த புவனத்துல எதாலையும் அறிந்து கொள்ள முடியாதவர் சிவபரம்பொருள். விண்ணுனா இந்த விண்ணுலகம், விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், அவர்களாலும் சிவபரம்பொருள் எளிதிலே அறிந்து கொள்ள முடியாதவராக இருக்கிறார். பிறவே, அது இல்லாம வேறும் இன்னும் எத்தனை இருக்குதோ அத்தனையாலும் சிவபரம்பொருளை அறிய முடியாது. பிறவே அறிவு அறியான், அதாவது நம்முடைய அறிவால் அறிந்து கொள்ள முடியாதவர் சிவபரம்பொருள். அவர் அரிய காட்சியர். அதனாலதான் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் பாடுகிறார், அரிய காட்சியராய் தமது அங்கை சேர் எரியர் அப்படின்னு பாடுவார் நம்மளுடைய திருப்பாசுரத்தில். அது என்ன அரிய காட்சியர்னா, சிவபரம்பொருள் நினைத்த உடனே தோன்றிவிட்டார்னா அவருக்குடைய அருமை என்னன்னு நமக்கு புரியாது. அவர் தோன்றாமலே இருந்துட்டாருன்னா அவர் இருக்காரா இல்லையாங்கிறது சந்தேகமா போயிடும். முயல் கொம்பு, ஆகாய தாமரை என்றெல்லாம் நம்மளுடைய சித்தாந்தம் அதற்கான விளக்கத்தை கொடுக்கும். முயல் கொம்பு என்றைக்குமே இல்லாதது, அதை நம்ம பார்க்கவே முடியாது. நாம் அது போல ஒரு உதாரணத்தை சாமிக்கு சொன்னோம்னா சாமி என்னைக்குமே பார்க்க முடியாதவர்னு ஆயிடும், அவர் இல்லைன்னு ஆயிடும். அதுக்காக சும்மா எப்ப பார்த்தாலும் தோன்றிக்கிட்டே இருந்தாருன்னா அவருடைய அருமை பெருமை நமக்கு புரியாம போயிடும். அதனாலதான் அவர் அரிய காட்சியராக இருக்கிறார். அவரை பார்க்க முடியும். அதற்குரிய முயற்சியின் அடிப்படையில நம்ம செய்யணும். அப்ப செஞ்சா சுவாமி நமக்கு தெரிவார். அறிவே அறியான், நம்மளுடைய அறிவால சுவாமியை அறிந்து கொள்ள முடியாது, அவருடைய அருளால் தான் அறிந்து கொள்ள முடியும். அதனாலதான் அப்பர் சுவாமி சொல்கிறார், காண்பார் யார் கண்ணுதலான் காட்டா காலே என்றார். நெற்றியிலே விழியுடைய சிவபரம்பொருள் தன்னை காட்ட வேண்டும் என்று நினைக்கலன்னா நாம எப்படி பார்க்க முடியும் சுவாமியை? அப்போ அதற்குரிய முயற்சியை நாம் செய்யணும்ல. அந்த முயற்சியை சொல்கிறார்கள். அறிவறியான், அறிவினால் சுவாமியை அறிந்து கொள்ள முடியாது, அருளினால் அறிந்து கொள்ள வேண்டும் முடியும் சொல்கிறார்கள். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும். அப்படிப்பட்ட சிவபரம்பொருள் 7 உலகங்களில் உள்ள உயிர்களால் தத்தமது அறிவினால் அறிந்து கொள்ள முடியாதவராக இருக்கிறார். ஆனா கருணையின் மேலிட்டா நம்முடைய பாச தலையில சுவாமி நீக்கணுங்கிறதுக்காக கோலமும் அவர் உலகம் நம்ம கோலம் கொண்டு வருகிறார். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி என்று நம்முடைய சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுவார். கோலம் கொண்டு வருகிறார், அவருக்கு உருவமே கிடையாது. ஆனா அவர் மலத்தடை வசப்பட்டவர் போல ஒரு உருவம் எடுத்துக்கொண்டு நம்மை ஆட்கொள்ள வருகிறார். கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும். நாமெல்லாம் அவருக்கு திருப்பணி செய்யணும்னு என்ன அவசியம் அவருக்கு இருக்கு? ஆனா அவர் நம்மை ஆட்கொண்டு நம்முடைய பாசத்தலைகளை நீக்கணும்னு நம்ம மேல கருணை கொண்டு வருகிறார். கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளை கோதாட்டும் சீலமும் பாடி.
நாம பாடி அதற்கு சுவாமி மகிழ்கிறார். மகிழ்வது போல நமக்கு காமிக்கிறார். அந்த அளவுக்கு நம்ம மேல சுவாமி மேல கருணை, சுவாமிக்கு நம்ம மேல கருணை. கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளை கோதாட்டும் சீலமும் பாடி, இப்படிப்பட்ட சிவபரம்பொருளுடைய இந்த பெருமைகளை எல்லாம் பாடுகிறோம் நாங்கள். பாடுவதோடு மட்டுமல்லாமல் சிவனே சிவனே என்று ஓலமிடுகிறோம். நாங்கள் சிவபரம்பொருளை பாடுகிறோம், சிவபரம்பொருளுடைய பெயரை சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான். நாங்கள் எப்படியெல்லாம் சுவாமியுடைய புகழை பாடுகிறோம், சுவாமியோட பெயரை சொல்லி சொல்லி தெருவில் ஓலமிட்டு கொண்டிருக்கிறோம், அது எல்லாம் உன்னுடைய செவிகளிலே வந்து சேரவில்லையா? நீ என்ன இன்னமும் தூங்கிக்கிட்டு இருக்க? ஓலம் இடினும் உணராய் உணராய்க்கான் ஏலக்குழலி பரிசு ஏலோர் எம்பாவாய். இதுதான் உன்னுடைய பண்பா? இது எப்படிப்பட்ட உயர்ந்த பண்பாக இருக்க முடியும் என்று இந்த பெண்கள் எல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய பெண்ணை வியப்பது போல இன்றைய திருவெம்பாவை பாடலை மணிவாசக பெருமான் அமைத்து தந்திருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.
மாலறியா நான்முகனும் காணா மலையினை, மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூர் தேன்வாய் படிறி கடை திறவாய் பாலூர் தேன்வாய் படிறி கடை திறவாய். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி, ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண். ஏலக்குழலி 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 பரிசேலோர் எம் பாவாய். ஆ.